குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மீனை ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வீட்டு வாங்கிட்டு வந்த உடனே ஒரு வந்து ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே மஞ்சத்தூளும் தண்ணியும் போட்டு ஊற வச்சுட்டு, எப்பவும் வெட்டு மீனுனால நமக்கு முன்னாடியே நம்ம தண்ணி போட்டு ஊற வைக்கணும். ரொம்ப வாஷ் பண்ணிங்கன்னா அது என்ன ஆயிரும்னா அந்த இது சதை தண்ணியா இந்த சதெல்லாம் வந்துடும். ஸோ வந்து ரொம்ப வாஷ் பண்ணது முடியாத பட்சத்துலன்னா நம்ம முன்னாடியே கொஞ்சம் ஊற போட்டு ஊற வச்சுட்டு நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா நம்ம சும்மா லைட்டாக வாஷ் பண்ணாலே நமக்கு அந்த கவுச்சி வாடெல்லாம் நம்ம போயிடும். அடுத்தது மீனை பார்த்துக்கு தேவையான பொருள் என்னென்னா கொத்தமல்லி, அப்புறமா வந்து பச்சை மிளகாய் கீரி தான் வைக்கணும். எந்த பொருளுமே நான் பச்சை மிளகாய் கீரி தான் செய்ய சொல்லுவேன் உங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் அது வந்து காரத்தன்மை சீக்கிரம் இறங்கி நமக்கு எவ்வளோ தேவை உரப்புங்கிறதுக்கு ஏற்ற அதுக்கேற்ற மாதிரி நம்ம மஞ்சத்தூளை போட்டுக்கலாம், சி மிளகாத்தூளை போட்டுக்கலாம். சரியா? அப்புறம் மூணு தக்காளி, ஒன்றரை வெங்காயம் வந்து நான் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிப்புக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, கொத்தமல்லி இது எடுத்து வந்து உங்களுக்கு காம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி நீங்கள் முதல்ல வெட்டி வைக்காதீங்க. மொத்தப்படி மொத்தம் கொத்தமல்லியுடைய எசன்ஸு குழம்புல இறங்கணும், அதோடைய சத்து நமக்கு கிடைக்கணுமா லாஸ்ட்டில் வந்து நீங்கள் செஞ்சு முடிச்சு இறக்கும் போது தான் இதை வெட்டி நம்ம தூள் தூளாக கொட்டி போட்டால் தான் இதோட எசன்ஸும் ஸ்மெல்லும் நமக்கு கிடைக்கும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால், நான் எப்போ சொல்ல மாதிரி ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பால் எடுக்கும்போது தேங்காயில் பிழிஞ்ச தேங்காயில் சீரகமும் சோம்பும் உங்களுக்கு தேவைக்கு வாசிக்கிறதுக்கு ரொம்ப போட்டாதீங்க, ஓரளவுக்கு திட்டமாக போட்டு அரைச்சி ரெண்டாவது பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவைக்கு ஏற்ற மாதிரி புளி ஆச்சா. எப்பவும் சரி எல்லா பொருளுமே எவ்வளோ ஆளுங்க இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொருளுங்களை நீங்கள் சேர்த்துக்குங்க. சப்போஸ் ரெண்டு வேளை வைக்கிறீங்க இல்லை மூணு வேளை வைக்கிறீங்க, ரெண்டு நாள் சேர்த்து வைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பொருளை சேர்த்து வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கே காலி ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி பொருளை சேர்த்து வச்சுக்கோங்க. சரியா? எப்பவுமே வந்து அதிக அதிகமான பொருள்களை போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம எந்த எந்த குழம்பு செஞ்சாலும் நம்ம திட்டமாக கரெக்டாக செஞ்சோம்னா நமக்கு பொருளுங்க வந்து மளிகை சாமான்ங்க கொஞ்சம் நாள் வந்து நீண்டு நமக்கு கொஞ்சம் வர வரவும் செய்யும். ரெண்டா நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து சுருக்கமாக முடிஞ்சிடும். நமக்கு தண்ணி நிறைய வச்சு அதை வத்த வச்சு வத்த விட்டு இப்போ பொருளுங்களும் வீணாக போய் கேஸும் வீணாக போய் எல்லாம் வீணாக போய் நம்ம பட்ஜெட்லாம் சில டைம் வந்து டைட்டாக இருக்க டைட்டாக ஆகிறதுக்கு இது ஒரு காரணம் தான். பொருளுங்க மளிகை சாமான் லைஃப் லைஃப் வரணும்னா நீங்கள் இந்த ப்ராசஸ் மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவை, எத்தனை நாள் வைக்க போறீங்க, எத்தனை எத்தனை இது எத்தனை பேருக்கு வைக்க போறீங்களா கணக்கு பண்ணி வச்சுட்டீங்க. அதுக்கேற்ற மாதிரி மசாலா பொருளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளால மாசம்னா ஒரு சின்ன பட்ஜெட்டை நம்மளால மிச்சம் பண்ண முடியும். சரியா? இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மீனுக்கு தேவையான நம்ம தண்ணியை ஊற்றுறேன் நான். பாருங்க, புளி, அதாவது புளி கரைச்ச தண்ணி, புளி கரைச்ச தண்ணி ஊற்றியாச்சு. பார்த்தீங்களா? புளி கரைச்ச தண்ணி எனக்கு வந்துட்டு இப்போ ரெண்டு வேளைக்கு வைக்கிறேன். ரெண்டு வேளைக்குன்னா மீன் குழம்பு பொறுத்தவரை மறுநாளைக்கு இருந்தவங்களும் கெட்டு போகாத, ருசியாக தான் இருக்கும். அதனால வந்து நான் வந்துட்டு இன்னி இன்னி மத்தியானத்துக்கு, நைட்டுக்கு, நாளைக்கு காலையில் இருந்தாலும் டிஃபனுக்கோ எதுக்கோ எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. மீன் குழம்பு வந்து மீதி மீதி இருந்தால் ஒன்று நல்லா தான், டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் மீன் குழம்பு உடனே செஞ்சு சாப்பிட்றத விட ஒரு செஞ்சு ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவருக்கு அப்புறம் நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் மீன் குழம்பு நல்லா இருக்கும். ரெண்டாவது மறுநாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? இப்போ வந்துட்டு புளி தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் ரெண்டாவது பால் எடுத்த சீரகம் சோம்பும் கரைச்சா தேங்காய் பால் தண்ணி ரெண்டாவது தண்ணி ஊற்றியாச்சு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து லாஸ்ட்ல ஊற்றக்கூடிய பால். இது அப்புறமா அதாவது மீன் போட்டுட்டு அதுக்கப்புறமா இது ஊற்றிட்டு ஒரு கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணக்கூடிய பால். இது அப்படிமா அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, மூணு தக்காளியை நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த தக்காளியை நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. தக்காளி போட்டாச்சு. அப்புறம் மூணு பச்சை மிளகாவை நான் கீரி போட்டிருக்கேன் பாருங்கள். கீரி போட்டு இதோட சேர்த்து அதையும் போட்டுருங்க. அப்புறமா வந்துட்டு இந்த வெங்காயம் நசுக்கி வச்ச வெங்காயம் அதையும் அதில் போட்டுருங்க. இப்போ போட்டாச்சு. இது வந்துட்டு தாளிப்புக்கும் கொத்தமல்லியும் இது லாஸ்ட்டு தான் தேவைப்படும். இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் கையை வாஷ் பண்ணிட்டு இப்போ அடுத்தது வந்து என்ன செய்கிறேன், மஞ்சத்தூள் சி மிளகாத்தூள் போடுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இப்போ போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா கொதி வந்த பிறகு தேவை உங்களுக்கு உரப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்ம அது மாதிரி சேர்த்துக்கலாம். நான் அதான் முதலே சொல்கிறது, எந்த பொருளுமே அதிகமாக போட்டு குழம்பு வீணாக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஒரு கொதி கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனியாத்தூள். தனியாத்தூள் எப்பவும் நான் ரெண்டு ஸ்பூனுங்கிறது இங்கே மூணு ஸ்பூன் போடுவேன். தனியாத்தூள் மெயினாக எதுக்கு போடுறோம்னா, நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு குழம்பு கட்டித்தன்மை கொடுக்குறதுக்கும் தனியா வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு பித்தம், மற்ற வந்து அடிக்கடி சில பேருக்கு வாந்தி வர மாதிரி இருக்கும், கேராக இருக்கும், இவங்களுக்குலாம் வந்து தனியாத்தூள் வந்து நல்லது. ஸோ இந்த தனியாத்தூள் மூணு போட்டுக்கோங்க ஸ்பூனு. அது வந்து ஒரு கட்டித்தன்மையும் குழம்புக்கு கொடுக்கும். இந்த கட்டித்தன்மைக்காக இந்த அரிசி சேர்க்கறது இல்லாட்டினா வேற சில பொருள்லாம் சேர்ப்பாங்களா, அதெல்லாம் சேர்க்காதீங்க. குழம்பு டேஸ்ட் அது வேற இது வேற வேற இருக்கும். ஸோ வந்து நம்ம தனியாத்தூள் போட்டாச்சு. அடுத்தது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கவுச்சி ஐட்டத்துக்கு நம்ம கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். ஸோ மஞ்சத்தூள் இது மாதிரி போட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ற கல் உப்பு. இந்த கல் உப்பு தான் நம்ம குழம்புக்கு வந்து மீன் குழம்புக்கு மற்ற எந்த பொருளுக்கும் கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். பொரியலுக்கு மட்டும் நான் தூ தூள் உப்பு போடுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த அளவு தெரியும். மித்தபடி பார்த்தோன்னா இந்த கல் உப்புல சீக்கிரம் கரையக்கூடியதுனால அந்த அளவுக்கு போட்டுப்பேன். இப்போ மீன் குழம்புனால ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். திருப்பி மீன் போட்டு நம்ம அது கொதி வந்த பிறகு அதை குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு, அதாவது மீன் வ போட்டுட்டு அது கொதி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் குடிச்சு பார்க்கணும். குடிச்சு பார்த்து அப்போ தேவைன்னா நீங்கள் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் உப்பு தே போடலாம். அப்போ உப்பு போடும்போது நீங்கள் என்ன செய்ய, கல் உப்பு போட்டுறாதீங்க, தூள் உப்பு போட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை பற்ற வைக்கிறேன். அடுப்பை பற்றி மீன் கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம கொ குழம்ப ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பக்கம் இந்த குழம்பு வந்து ரெடியாகி கொதிக்க வரைக்கும் மீன் கழுவி நம்ம போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு கடாய் சட்டி வச்சாச்சு, கழுவி வச்சாச்சு. தண்ணி வந்துலாம் வற்றி காயட்டும். அடுத்து நான் சொல்லுவேன் இல்லையா, கவுச்சி ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன யூஸ் பண்ண யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, நான் எண்ணெயை ஊற்றுறேன் பாருங்கள். மீன் குழம்பு பொறுத்து கொஞ்சம் எண்ணெய் ரொம்ப இல்லாமல் ஒரு திட்டமாக ஊற்றிக்கிறது நல்லது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடான பிறகு நான் தாளிப்புக்கு வெங்காயம் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் தான் போடணும். வெங்காயம் போட்டு கொஞ்சம் ஷேடு மாறி வரும்போது தான் நம்ம அடுத்தது கருவேப்பிலை சேர்க்கணும். நான் எல்லா ப்ராசஸுக்கு தான் சொல்லுவேன். எடுத்த உடனே கருவேப்பிலையும் வெங்காயம் மொத்தமாக போடாதீங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கருவேப்பிலை சீக்கிரம் கருகக்கூடிய தன்மை உள்ளது. அதுக்கு லைட்டாக சூடு இருந்தாலே போதும், அது கலர் மாறிடும். ஸோ வந்து நமக்கு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுப்போம். வெங்காயம் வதக்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யறோம், அடுத்தது கருவேப்பிலை போடுறோம். பாருங்க, கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு பண்ணுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் லைட்டாக அந்த க்ரீன் கலர் கொஞ்சம் மாறும்போது வெந்தய வெந்தயம் போடுங்க. வெந்தயத்தை முன்னாடியே போட்டுறாதீங்க. வெந்தயத்தை கண்டிப்பாக முன்னாடி போட்டாங்கன்னா அது கருப்பு தன்மையாக கருகிரும், குழம்பும் கசப்பும். ரெண்டாவது அதில் வாயில நம்ம சாப்பிடும்போது அது சாப்பாட்டில் அந்த வெந்தயம் மாட்டும் போது உங்களுக்கு கசப்பு தன்மை அதிகமாக கொடுக்கும். அதனால வந்து முதல்ல க வந்துட்டு வெந்தயத்தை போட்டுறாதீங்க. ரெண்டாவது வெந்தயத்தை கடுகு எதுவும் போட வேணாம். இது வெந்தயம் மட்டும் யூஸ் பண்ணால் போதும் நமக்கு. இப்போ வந்து இந்த பார்த்தீங்களா கொஞ்சம் சுருண்டிச்சு பார்த்தீங்களா, தெரியுதா? அந்த பச்சை தன்மை கொஞ்சம் சுருண்டிச்சு. வெங்காயமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரௌன் ஷேட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதான் சொல்கிறேன், இந்த பக்குவத்தை நம்ம செய்யும்போது ரெண்டு ஈவனாக அந்த தாளிப்புக்கு ரெடி ஆகும். அப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் இதான பிறகு ஸ்லோ பண்ணிக்கணும். வெந்தயம் போடும்போது நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வச்சிடாதீங்க. நான் வெந்தயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, வெந்தயம் இதை போடுதா சரியா? இந்த ஸ்டேஜில் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் நிறைய போட வேணாம், கம்மியாகவும் போட வேணாம், ஓரளவுக்கு திட்டா. அதாவது கணக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குங்க. இப்போ வந்துட்டு பாருங்க, இந்த சூட்டுலேயே அந்த வெங்காயம் வெந்தயம் வந்து உங்களுக்கு இதாயிடுச்சு பாருங்க. இந்த பாருங்க, தெரியுதா? அது எப்படி இது பாருங்க, தெரியுதா? வெந்த சூட்டுலேயே வெந்தயம் வெந்தயம் வந்து பார்த்தீங்களா ஷேடு மாறிடுச்சு பார்த்தீங்களா, தெரியுதா? வெந்தயம் வந்துட்டு பார்த்தீங்க சூட்டுலேயே அந்த எண்ணெய் சூட்டுலேயே உங்களுக்கு வறு இதாயிருச்சு, வறுத்துருச்சு உங்களுக்கு. ஸோ அதனால தான் முன்னாடியே போடாதுன்னு சொன்னீங்க. பாருங்க, இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லா தாளிப்பும் ஒன்று போல் வந்துருச்சு பாருங்க. வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் ஒன்று போல் வந்துருச்சு பாருங்க. இந்த இப்படி தான் கொடுக்கணும் தாளிப்பு. மொத்தமாக எல்லாத்தையும் போட்டிங்கன்னா ஒன்று கருகிரும், ஒன்று வேகமாக வேகாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து இதாக இருக்கும். இப்போ நமக்கு இது மீன் குழம்புனால நமக்கு உங்களுக்கு ரெட்டிஷாக வேணும் குழம்பு அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு இதை வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு கரண்டியோ இல்லை அரை கரண்டியோ நமக்கு, அதனால தான் ரெண்டு கரண்டி முதல்ல போட்டேன். இப்போ ஒரு கரண்டி நான் ஒரு கரண்டி கொஞ்சம் தட்டின மாதிரி போடுறேன். இப்போ ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இந்த மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலரிங் கொடுக்கும். பாருங்க, கலர் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இது போட்டோன்னே டக்குன்னு நம்ம த ஊற்றிடணும். அதை தீய விட்டுறக்கூடாது. அதாவது மிளகாத்தூள் நீங்கள் போட்ட கையோட நீங்கள் என்ன செய்யணும், த நம்ம கூட்டி வச்சிருந்த பொருளை வந்துட்டு ஒன்றே போட்டுடணும். போட்டுட்டு இப்போ கிண்டி நல்லா விட்டுட்டு தட்டை போட்டு மூடிட வேண்டியதான். அப்போ நம்ம மீனை கழுவலாம். மீனை கழுவிட்டு அதுக்கப்புறமா கொதிச்ச பிறகு மீனை போட்டுட்டு, நான் கொதிக்கணுங்கிறதுக்காக தண்ணியாக இருக்கும் போது மீனை போட்டு கொதிக்க விட்டுட்டு அப்புறம் த குழம்பு தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு மீனோட சேர்த்து அதை கொதிக்க விடும்போது மீன் தூள் தூளாக போயிடும். அதனால தண்ணி அந்த உங்களுக்கு தேவைக்கு திட்டம் வரும்போது நீங்கள் த குழம்பு ரெடி ஆச்சுனதுக்கப்புறம் தான் நம்ம மீனை போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கூட்டியிருக்கோம். ஸோ கூட்டியிருக்கனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ இது கொதிக்க கொதிக்க அந்த எதுக்கு நம்ம இந்த எடுத்தோடனே இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறோம்னா காரணம் என்னென்னா, இதில் நம்ம தக்காளி போட்டிருக்கோம், நல்லா வேகணும். ரெண்டாவது வந்து பச்சை மிளகா போ பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதோடைய காரம் வந்து இறங்கணும், அதுவும் நல்லா வேகி வரணும். ரெண்டாவது பார்த்து அரைச்சி வச்ச வெங்க அரைச்சி நம்ம ஒன்றும் பாதி தான் வெங்காயத்தை அரைச்சிருக்கோம். ஸோ அதுவும் வந்து இதில் வேகணும். எல்லாம் வேகுது. இது எல்லாமே என்ன செய்யும், மொத்தமாக பார்த்தா காணாம போயிடும். தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் காணாம போயிடும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம மீனை போடணும். மீனை போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பாலை போட்டுக்கணும். தேங்காய் பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தப்பறம் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சாப்பிட்றதுக்கு ரெண்டு ஹவருக்கு முன்னாடி ஒரு குழம்பு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லையா சூழ்நிலை நம்ம உடனே செஞ்சு சாப்பிடணும்னா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாளைக்கும் நல்லா நல்லா தான் இருக்கும். சரியா? இப்போ வந்து தக்காளி வந்துட்டு நல்லா வேகட்டும். இதில் நம்ம அடுத்து மீனை கழுவுறதுக்கு போகலாம். இப்போ குழம்பு எந்த அளவுக்கு திக்காக இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் வத்திட்டா நமக்கு மீன் போட கரெக்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் தக்காளியெல்லாம் வேகலை. இங்கே பாருங்க, தக்காளியெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் மசியணும். தக்காளி பச்சை மிளகாலாம் காணாமல் போடும். அந்த பதத்தில் தான் நம்ம மீனை போடணும். அவசரப்பட்டு மீனை போட வேணாம். ஏன்னா இந்த தக்காளி இந்த பச்சை மிளகா எல்லாம் நம்ம மசிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா மசியும் போது இந்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக கொடுக்கும் உங்களுக்கு. சரியா? இப்போ வந்து இது தக்காளியுடைய எசன்ஸ்லாம் வர இறங்குது இல்லையா, அதனால தண்ணி நம்ம போடுறத விட கொஞ்சம் கூட தான் தண்ணி ஆகும். தக்காளி சாறுலாம் இறங்கி இப்போ நம்ம வேக வைக்கும்போது இந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு க பச்சை மிளகாலாம் மசிஞ்சு வெங்காயம்லாம் மசிஞ்சு குழம்பு கொஞ்சம் என்ன சொல்ல கொஞ்சம் திக்கு கொடுக்கும். நம்ம அது வரை வெயிட் பண்ணுவோம். இன்னொரு தடவை வந்து கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம மீனை போடலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் குழம்பு எந்த அளவுக்கு வச்சிருக்குன்னு. தட்டும் போது எப்பவுமே தட்டுங்களே இப்படி தான் தூக்கணும். மேலே தூக்கிட்டிங்கன்னா ஆவி அடிக்கும். இது கீழே இப்படி கீழே டவுனில் இறக்கி தான் திறக்கணும் தட்டுங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு தெரியுதா, கொஞ்சம் திக்காயிருச்சு. ஓகேவா? தக்காளிலாம் கொஞ்சம் வெந்திருக்கான்னு பார்ப்போமா? தக்காளிலாம் நல்லா வெந்துருச்சு. தெரியுதா? நல்லா வெந்துருச்சு தக்காளி. இப்போ இந்த தக்காளி வெந்துருச்சு இல்லையா, இப்போ மீன் தேங்காய் பால்லாம் ஊற்றும் போது அந்த தக்காளி இன்னும் மேட்ச் ஆயிரும் உங்களுக்கு. சரியா? அப்படியே குழம்போட அப்படியே இதாயிரும். இதில் கொஞ்சம் இப்படி நசுக்கி விட்டா கூட சீக்கிரம் அது வெந்துடும். ஏன்னா இப்போ வந்து குழம்பு கட்டி ஆயிடுச்சுனால கொஞ்சம் தக்காளி இப்படி நசுக்கி விட்டுக்கலாம். சில பேர் அரைச்சி போடுவாங்க தக்காளியை. அது மாதிரி அரைச்சி போடுறதுனால தக்காளியோடைய டேஸ்ட் வேறு, நம்ம அது எடுத்த உடனே அது வெந்துடும். வெந்தோடனே குழம்புல போடுறது அது டேஸ்ட் வேற, அவ்வளோ நல்லா இருக்காது. இது தக்காளி எசன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அந்த தோல் கரையுது இல்லையா, அப்போ அதோடைய டேஸ்ட்டு அது வேற. எல்லா பொருளுமே ஆவியில் வேற வச்சு சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு வேற. நம்ம அரைச்சி மிக்சியில் போட்டு அதை கட்டியாக முதல்ல க கரைச்சி போ செய்கிற குழம்பு டேஸ்ட் வேற வேற. எப்பவுமே அந்தந்த பொருளுடைய தன்மை அந்தந்த குழம்புல இறக்க விட்டுறணும், சரியா? அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து இந்த அளவுக்கு இப்போ கொதிச்சிச்சு. இப்போ நம்ம மீன் போட போகிறோம். ஸ்லோ பண்ணிக்கணும் அடுப்பை. பாருங்க, தண்ணி நான் வடிகட்டி வச்சதுனால தண்ணி பார்த்தீங்களா அடியில் எவ்வளோ தண்ணி பாருங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் அதில் இறங்கிடுச்சு. இப்போ மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க புளியிற ஒரு தண்ணியில் பாருங்க மீன் புளியிற தண்ணியில் பாருங்க ஒரு சொட்டு சொட்டு தான் வருது. இது இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம மீதி இருக்க தண்ணியை நம்ம சில மீதி இருக்க ஸ்டேஜில் கொஞ்சம் புளிச்சுட்டு போடணும். எப்பவுமே தண்ணி இல்லாமல் போட்டால் தான் நல்லது. அது பாருங்க தண்ணி இல்லை இருந்தாலும் நம்ம அப்படியே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாக இல்லை பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ட்ரை ஆனோடனே இது போட்ட உடனே அந்த மசாலாலாம் என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அதில் மீன் குழம்புல இறங்கிரும். பாருங்க மீனை வந்துட்டு கொஞ்சம் பக்குவமாக குழம்பு வரும்போது நீங்கள் மீன் துண்டு போட்டு ஒரு கொதி ஒரு கொதியோ கொஞ்சம் கொதியோ வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் பால் போட்டு கொத்தமல்லி கொஞ்ச நேரம் போட்டு செஞ்சிருங்க. இந்த பாருங்க போட்டாச்சு. இப்போ போட்டு இதை சுற்றி விடுங்க. இப்படி சும்மா லைட்டாக அப்படியே மீன் குழம்புல உள்ளே போகிற மாதிரி அமுக்கி விட்டா போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டாக இந்த மீன் பாருங்கள் இது இதாகிடுச்சின்னு சொல்லிட்டு இந்த மீனை வந்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு போட்டால் போதும். ஏன்னா இது டக்குன்னு வெந்துடும். ஸோ இது முன்னாடியே போட்டிங்கன்னா குழம்புல காணாமல் போயிடும். இதை லாஸ்ட்டில் இந்த தேங்காய் பால் ஊற்றும் போது இது போட்டால் போதும், நல்லா வெந்து ஒரு பீஸ் நம்ம எடுத்து சாப்பிட்றது வசதியாக இருக்கும். இப்போ இது கொதி வரட்டும். இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு தான் இப்போ உப்பு உரப்பெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம்னா மிளகாத்தூளை சேர்த்துட்டு பச்சை வாடை இருக்கும் உங்களுக்கு. அப்போ பச்சை வாடை வரணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நான் வந்து கரெக்டாக சேர்த்துருக்கேன், அது மாதிரி தெரியும். சப்போஸ் உங்களுக்கு மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் போடலாமான்னு கேட்டிங்கன்னா போடாதீங்க. அப்படி சப்போஸ் உங்கள் மிளகாத்தூள் பத்துமா பத்தாதான் தெரியும்னா மீன் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உரப்பு தெரியும். உரப்பு கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா நம்ம மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். சப்போஸ் மீன் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் உரப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாத்தூளை போட்டு ஒரு கொதி வந்த பிறகு நல்லா கொதி வந்து அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மீனை போடுங்க, சரியா? மற்ற உப்புலாம் தேவைன்னா நம்ம போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இறங்கிரும். மற்ற எந்த பொருளும் சேர்க்கறதாலும் நீங்கள் மீனை போடுறதுக்கு முன்னாடி உப்பு உரப்பு உப்பு கொஞ்சம் கட்டி தன்மை வேணும்னா நம்ம தனியாக சேர்க்கணும்னா தனியாக சேர்த்துக்கலாம். மிளகு மிளகுத்தூளை சே மிளகாய் தூளை சேர்க்கறதுனால அந்த டைமில் மீன் போடுறதுக்கு முன்னாடி சே சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம மீன் வந்து ஒரு கொதி தான் விடணும், ரொம்ப விட்டால் அது உடஞ்சிரும். அதனால அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது சேர்த்துக்கிட்டு அந்த மிளகாவோட போகிறதுக்காக அந்த நம்ம அதை மீனோட கொதிக்க வைக்கும்போது மீன் வந்து உடஞ்சி போயிடும், உங்களுக்கு பீஸ் பீஸ் வந்து கிடைக்காது உங்களுக்கு. ஸோ வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகா மீன் தூ போடுறதுக்கு முன்னாடி குடிச்சு பார்த்துட்டு உரப்பு வேணும்னா மிளகாய் தூளை ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டுக்கணும். சரியா? இப்போ நம்ம கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு அடுத்தது என்னங்கிறது பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் குழம்பு எந்த அளவுக்கு வச்சிருக்குன்னு. தட்டும் போது எப்பவுமே தட்டுல இப்படி தான் தூக்கணும். மேலே தூக்கிட்டிங்கன்னா ஆவி அடிக்கும். இது கீழே இப்படி கீழே டவுனில் இறக்கி தான் திறக்கணும் தட்டுங்கள. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு தெரியுதா, கொஞ்சம் திக்காயிருச்சு. ஓகேவா? தக்காளிலாம் கொஞ்சம் வெந்திருக்கான்னு பார்ப்போமா? தக்காளிலாம் நல்லா வெந்துருச்சு, தெரியுதா? நல்லா வெந்துருச்சு தக்காளி. இப்போ இந்த தக்காளி வெந்துருச்சு இல்லையா? இப்போ மீன் தேங்காய் பால்லாம் ஊற்றும் போது அந்த தக்காளி இன்னும் மேட்ச் ஆயிரும் உங்களுக்கு. சரியா? அப்படியே குழம்போட அப்படியே இதாயிரும். இதில் கொஞ்சம் இப்படி நசுக்கி விட்டா கூட சீக்கிரம் அது வெந்துடும். ஏன்னா இப்போ வந்து குழம்பு கட்டி ஆயிடுச்சுனால கொஞ்சம் தக்காளி இப்படி நசுக்கி விட்டுக்கலாம். சில பேர் அரைச்சி போடுவாங்க தக்காளியை. அது மாதிரி அரைச்சி போடுறதுனால தக்காளியோடைய டேஸ்ட் வேறு. நம்ம அது எடுத்த உடனே அது வெந்துடும். வெந்தாலும் குழம்புல போடுறது அது டேஸ்ட் வேறு, அவ்வளோ நல்லா இருக்காது. இது தக்காளி எசன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அந்த தோல் கரையுது இல்லையா, அப்போது அதோடைய டேஸ்ட்டு அது வேற. எல்லா பொருளுமே ஆவியில் வேற வச்சு சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு வேற. நம்ம அரைச்சி மிக்சியில் போட்டு அதை கட்டியாக முதலே க கரைச்சி போ செய்கிற குழம்பு டேஸ்ட் வேற வேற. எப்பவுமே அந்தந்த பொருளுடைய தன்மை அந்தந்த குழம்புல இறக்க விட்டுறணும். சரியா? அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து இந்த அளவுக்கு இப்போ கொதிச்சிச்சு. இப்போ நம்ம மீன் போட போகிறோம். ஸ்லோ பண்ணிக்கணும் அடுப்பை. பாருங்க, தண்ணி நான் வடிகட்டி வச்சதுனால தண்ணி பார்த்தீங்களா அடியில் எவ்வளோ தண்ணி பாருங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் அதில் இறங்கிடுச்சு. இப்போ மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க புளியிற ஒரு தண்ணியில் பாருங்க மீன் புளியிற தண்ணியில் பாருங்க ஒரு சொட்டு சொட்டு தான் வருது. இது இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம மீதி இருக்க தண்ணியை நம்ம சில மீதி இருக்க ஸ்டேஜில் கொஞ்சம் புளிச்சுட்டு போடணும். எப்பவுமே தண்ணி இல்லாமல் போட்டால் தான் நல்லது. பாருங்க தண்ணி இல்லை இருந்தாலும் நம்ம அப்படியே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாக இல்லை பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ட்ரை ஆனோடனே இதை போட்ட உடனே அந்த மசாலாலாம் என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அதில் மீன் குழம்புல இறங்கிரும். பாருங்க மீனை வந்துட்டு கொஞ்சம் பக்குவமாக குழம்பு வரும்போது நீங்கள் மீன் துண்டு போட்டு ஒரு கொதி ஒரு கொதியோ கொஞ்சம் கொ கொதியோ வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கு முன்னாடி தேங்காய் பால் போட்டு கொத்தமல்லி கொஞ்ச நேரம் போட்டு செஞ்சிருங்க. இந்த பாருங்க போட்டாச்சு. இப்போ போட்டு இதை சுற்றி விடுங்க. இப்படி சும்மா லைட்டாக அப்படியே மீன் குழம்புல உள்ளே போகிற மாதிரி அமுக்கி விட்டால் போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டாக இந்த மீன் பாருங்கள் இது இதாகிடுச்சின்னு சொல்லிட்டு இந்த மீனை வந்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு போட்டால் போதும். ஏன்னா இது டக்குன்னு வெந்துடும். ஸோ இது முன்னாடியே போட்டிங்கன்னா குழம்புல காணாமல் போயிடும். இதை லாஸ்ட்டில் இந்த தேங்காய் பால் ஊற்றும் போது இது போட்டால் போதும், நல்லா வெந்து ஒரு பீஸ் நம்ம எடுத்து சாப்பிட்றது வசதியாக இருக்கும். இப்போ இது கொதி வரட்டும். இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு தான் இப்போ உப்பு உரப்பெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம்னா மிளகாத்தூளை சேர்த்துட்டு பச்சை வாடை இருக்கும் உங்களுக்கு. அப்போ பச்சை வாடை வரணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நான் வந்து கரெக்டாக சேர்த்துருக்கேன், அது மாதிரி தெரியும். சப்போஸ் உங்களுக்கு மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் போடலாமான்னு கேட்டிங்கன்னா போடாதீங்க. அப்படி சப்போஸ் உங்கள் மிளகாத்தூள் பத்துமா பத்தாதான் தெரியும்னா மீன் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உரப்பு தெரியும். உரப்பு கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா நம்ம மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். சப்போஸ் மீன் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் உரப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாத்தூளை போட்டு ஒரு கொதி வந்த பிறகு நல்லா கொதி வந்து அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மீனை போடுங்க. சரியா? மற்ற உப்புலாம் தேவைன்னா நம்ம போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இறங்கிரும். மற்ற எந்த பொருளும் சேர்க்கறதாலும் நீங்கள் மீனை போடுறதுக்கு முன்னாடி உப்பு உரப்பு உப்பு கொஞ்சம் கட்டித்தன்மை வேணும்னா நம்ம தனியாக சேர்க்கணும்னா தனியாக சேர்த்துக்கலாம். மிளகு மிளகுத்தூளை சே மிளகாய் தூளை சேர்க்கறதாலும் அந்த டைமில் மீன் போடுறதுக்கு முன்னாடி சே சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த மீன் வந்து ஒரு கொதி தான் விடணும், ரொம்ப விட்டால் அது உடஞ்சிரும். அதனால அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது சேர்த்துக்கிட்டு அந்த மிளகா ஓட போகிறதுக்காக அந்த நம்ம அதை மீனோட கொதிக்க வைக்கும்போது மீன் வந்து உடஞ்சி போயிடும் உங்களுக்கு, பீஸ் பீஸ் வந்து கிடைக்காது உங்களுக்கு. ஸோ வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகா மீன் தூ போடுறதுக்கு முன்னாடி குடிச்சு பார்த்துட்டு உரப்பு வேணும்னா மிளகாய் தூளை ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டுக்கணும். சரியா? இப்போ நம்ம கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு அடுத்தது என்னங்கிறது பார்ப்போம் நம்ம. ம் உப்பு வந்து கரெக்டாக இருக்குது, உரப்பு கரெக்டாக இருக்குது, புளிப்பு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. புளி குழம்புக்கு புளி மீன் குழம்புக்கு புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் உப்பு கரெக்டாக இருக்குது, உரப்பு கரெக்டாக இருக்குது, புளிப்பு ஒண்டி கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. நம்ம ஏன்னா அது புளி மீன் மீன் குழம்பு பொறுத்த கொஞ்சம் புளிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் குழம்பு வந்து சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்கிறோம், தேங்காய் பாலை ஊற்றிடுறேன். தேங்காய் பாலை ஊற்றிட்டு அவ்வளோதான். தேங்காய் பாலை ஊற்றிட்டு இது ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். கொதி வந்தால் இது வந்து தேங்காய் பால் போட்டு கிண்டலாம் வேணாம் மீனை, நீங்கள் சும்மா அப்படியே விட்டா போதும். சரியா? தேங்காய் பால் போட்டு அது ஒரு கொதி வரணும். கொதி வந்தால் தான் இதாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும், கொதி இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கணும், மீடியமாக வச்சா போதும். பாருங்க, இந்த கொதி இப்படி வரும்போது நம்ம என்ன செய்யணும், எப்பவும் சரி மீன் குழம்பு செய்யும் போது இது மாதிரி ஜல்லி கரண்டு இல்லாட்ட ஹோல்ஸ் உள்ள கரண்டிங்கள தான் மீன் எடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு மீனை ஃபர்ஸ்ட்டு எடுத்து கிண்ணத்துல மற்றவங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணும், இந்த புளி கரண்டி எடுத்து குழம்பு எடுத்துக்கணும். சரியா? இதுலயே நீங்க மீன் எடுக்கும்போது மீன் உடையும். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பவுலில் வந்து நம்ம மீன் குழம்பு எப்பவுமே எடுத்துக்கிட்டு மீனை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அதுல புளிக்கரண்டியில நம்ம குழம்பு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொதி வந்துருச்சா, இப்படி மல மல மலம்னு கொதிக்குதா, இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிச்சு சுவையான மீன் குழம்பு ரெடி. இப்போ ஒரு கிண்டு கிண்டிட்டிங்கன்னா இப்போ மீன் வெந்துருச்சா இல்லையா உங்கள்கிட்ட நான் காட்டட்டுமா? இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மீன் நம்ம போட்ட மீன் பீஸ் அப்படி அப்படியே இருக்கு பாருங்க. எந்த பீஸும் உடையில பாருங்க. நம்ம எப்படி எப்படி ஸ்டேஜில் மீன் எந்தெந்த சைஸில் போட்டோமோ எல்லாம் அதே சைஸில் தான் மீன் இருக்குது. ஸோ நம்ம இது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து சர்வ் பண்ணோம்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் குழம்பு.